நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐம்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஏழாயிரத்தி ஐநூற்று எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் ஆறு வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய நீர்த்தேக்கத்தின் கொள்ளளவு தொண்ணூறு கன அடி எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் நொச்சியாகம, ராஜாங்கனை, வனாத்துவில்லு மற்றும் கருவலகஸ்வெவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகள் உட்பட கலாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை பத்து மணி அளவில் களனியாற்று படுகையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதிகளில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன்படி அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் களனிகங்கை பள்ளத்தாக்கின் சீதாவாக்க, தொம்பே, ஹோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் சிறு வெள்ளம் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக மலையக மற்றும் மட்டக்களப்பு புகையிரத மார்க்கத்தின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பொலனறுவை வரையிலான புகையிரத சேவையும் அதேபோன்று மலையக புகையிரத பாதையில் நானுஓயா வரையில் போக்குவரத்து சேவையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் செல்லும் ஏ நைன் பிரதான வீதியின் ஓமந்தை பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் குறித்த பகுதியை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மாற்று வீதிகளில் பயணிக்குமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதேபோன்று அம்பாறை மாவட்டத்தின் ஒலுவில் களியோடைக்கு அருகில் உள்ள பாலம் உடைந்து விழுந்ததன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை பிரதான பாதையின் போக்குவரத்து நடவடிக்கையும் தடைப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.